காலகட்டங்கள்லாம் மும்மாரி மழை பொய் மழை பொழிந்தது. அந்த மும்மாரி மழை பொழிந்தாலும் இந்த தை மாதங்களில் அஹ், தை மாத தான் நம்ம வந்து அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி பெய்யக்கூடிய மழை மழையினுடைய விளைச்சலை கொண்டுதான் நம்ம வந்து தமிழர் திருநாளாக கொண்டாடுறோம். உழவர்கள் நன்றி திருவிழாவாக இயற்கைக்கு கொண்ட இயற்கைக்கும் உழவர் சார்ந்த அவர்களுடைய உடைய செய்யக்கூடிய பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு இந்த படி நெல் அப்படின்லாம் வழங்குவாங்க. அது இந்த காலகட்டங்கள்லாம் மறைஞ்சிருச்சு. அவங்களுக்கு விளையிறதுல அதிகமான பகுதி என்ன செஞ்சிருவாங்கன்னா அங்க வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கொடுத்துருவாங்க. மிச்சம் இருக்கிறத மட்டும்தான் என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுக்கு என்ன செய்வாங்க, எடுத்து போவாங்க. அத்தகைய மழை நம்முடைய மாணவர்கள் நடனம் மூட நடனம் மூலமாக வெளிப்படுத்த வருகின்றனர். மாரி மழை பெய்யாதோ மக்கள் தீராதோ.
மாரி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மரங்கருக்கையே, உயிர்கள் நாடும் தெம்மாங்கு பாடும் சோழனாயின் இல்லையே. மாரி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மரங்கருக்கையே, உயிர்கள் நாடும் தெம்மாங்கு பாடும் சோழனாயின் இல்லையே. மாரி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற. நீருதான் பூச்சி ஒரு வழி காத்து எருது ஓட்டி சொல்லிக் கொடு ஒரு பாட்டு.
ஆக தை பிறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கலும் பொங்குதடி. உங்க பால் நிறைந்தது பூங்கரும்பினில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி.
கை திறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கலும் பொங்குதடி. உங்க பால் நிறைந்தது பூங்கரும்பினில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி.
நல்ல நாள் இந்த நாள் நன்மைகள் வந்த நாள் நம்பினோர் வாழ்ந்திட நம்பிக்கை தந்த நாள். மத்தள சத்தங்களோடு ஊர் மொத்தமும் வந்திட பாடு.
கை திறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கலும் பொங்குதடி. உங்க பால் நிறைந்தது பூங்கரும்பினில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் கண்ணீருக்கு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. இவள் கண்ணீருக்கு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தைய தீய தட்டு தீய தட்டு.
ஏ தைய தீய தட்டு தீய தட்டு.
ஏ தைய தீய தட்டு தீய தட்டு.
ஏ தைய தீய தட்டு தீய தட்டு. தை பொங்கலும் வந்தது காலம் வந்தது காட்சி சொல்லடியோ. அந்த மங்கையராகிடும் மகாநதி போற்றி சொல்லடியோ.